நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:09. பிரசல்ஸில் சாலைகளை மறித்து டயர்களை போட்டு எரித்து விவசாயிகள் தற்பொழுது போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். நேற்று, இன்று, முந்த நாள் தொடர்ச்சியான போராட்டம் நடத்தி வருகின்றார்கள் அவர்களுக்கான நியாயத்தை கோரி. பிரசல்ஸில் சாலைகளை மறித்த விவசாயிகள் ஐரோப்பிய ஒன்றியம் மெர்கோசூர் ஒப்பந்தம் என்ற ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. ஏன்னா தென் அமெரிக்க நாடுகளுடன் இந்த ஒப்பந்தம் செய்து அங்கிருந்து விவசாய பொருட்களை குறைந்த விலைக்கு இறக்க நினைக்கின்றார்கள். இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் மக்களினுடைய நலன்களை பாதுகாப்பதற்காக தெரிவு செய்யப்பட்டவர்களை தவிர மக்களை துன்புறுத்துவதற்காக தெரிவு செய்யப்பட்டவர்கள் அல்ல. உக்ரைனை நோக்கிய பார்வை, உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவது, பணம் வழங்குவது, பில்லியன் கணக்கான பணங்களை வழங்குவது தொடர்பாக அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உள்ளூர் விவசாயிகளை நசுக்குகின்றார்கள். கடந்த வாரம் லண்டனில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. டிராக்டர்கள் எல்லாம் கொண்டு வந்து லண்டன் சிட்டியை அதிர வைத்தார்கள் விவசாயிகள். விவசாயிகள் தற்பொழுது மிகப்பெரிய நெருக்கடிக்குள் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த போராட்டத்தில் லேசான துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. என்ன பிரச்சனை என்றால், தென் அமெரிக்க வர்த்தக குழுவான மெர்கோசூருடனான ஒரு பெரிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை எதிர்த்து தான் புதன், வியாழன், வெள்ளி எல்லாம் போராட்டம் நடத்துகின்றார்கள். பிரசல்ஸில் நடந்த பிரசல்ஸ் பாராளுமன்றத்திற்கு முன்னாலேயே டிராக்டர்களை கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்கள். டயர்களை போட்டு எரிக்கிறார்கள். எல்லா இடமும் பற்ற வைக்கிறார்கள். பிரசல்ஸில் நடந்த ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் உச்சி மாநாட்டிற்கு வெளியே டிராக்டர்களில் வந்த விவசாயிகள் சாலைகளை மறித்தார்கள். கலகம் அடக்கும் பிரிவு போலீசாருடன் மோதலிலும் ஈடுபட்டார்கள். என்ன விஷயம் என்றா, குறிப்பாக பிரான்சில் விவசாய நிறுவனமான பிரேசில் மற்றும் அதன் அண்டை நாடுகளிடமிருந்து மலிவான பொருட்கள் வருவதற்கு வாய்ப்புகள், அதுக்கான ஒப்பந்தம் ஒன்றை தற்பொழுது இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் சேர்ந்து போடுகின்றார்கள். ஆகவே உள்ளூர் விவசாயிகள் இதனால் பாதிக்கப்படுகின்றார்கள். தென் அமெரிக்க குழுவான மெர்கோசூர் உடனான ஐரோப்பிய ஒன்றியத்தின் திட்டமிடப்பட்ட வர்த்தக ஒப்பந்தத்துக்கு எதிராகத்தான் இந்த விவசாயிகள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். வியாழக்கிழமை பிரசல்ஸில் இந்த போராட்டத்தில் கண்ணீர் புகை பிரயோகம், இப்ப தண்ணீர் தாங்கி அந்த பீரங்கி மூலம் பீச்சி அடித்தார்கள். கலக பிரிவு போலீசார் போராட்டக்காரர்கள், கலக பிரிவு போலீசார் மீது போராட்டக்காரர்கள் டயர்களை உருட்டி விட்டார்கள். பற்ற வைத்த டயர்கள் எல்லாம் உருட்டி விட்டார்கள். பிரசல்ஸில் எல்லாம் தற்பொழுதும் முழு இடமும் போராட்டம் வெடித்திருக்கிறது. அவர்கள் மீது உருளைக்கிழங்கை கொண்டு வந்து வீசினார்கள். என்ன ஒப்பந்தம் என்னன்னா, தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களின் உச்சி மாநாட்டிற்கு அழுத்தம் கொடுக்க கிட்டத்தட்ட 1000 டிராக்டர்களை கொண்டு வந்துட்டார்கள் பெல்ஜியன் தலைநகருக்குள். எல்லாம் ஹோன் அடிச்சு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டது. என்ன, மெகசூர் ஒப்பந்தம் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். கூட்டு மொத்தமா ட்ரம்போட யாரெல்லாம் சேர்ந்தார்களோ அங்கெல்லாம் கலவரம் வெடிக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இப்ப ட்ரம்ப் என்ன, ஐரோப்பிய ஒன்றியத்தை எவ்வாறாவது பிரித்து உடைத்து விட நினைக்கிறார். ஏன்னா அதை ஒன்று சேர்ந்து இருந்தா தான் பலமாக இருக்கும். ஆகவே பிரித்து உடைத்து விட்டால் எல்லாம் பலவீனமாகிவிடும் என்று ட்ரம்ப் நினைக்கிறார். ட்ரம்போட சேர்ந்து இவர்கள் என்ன செய்கின்றார்னா, அங்கிருந்து தென் அமெரிக்காவில் இருந்து பொருட்களை இங்கே இறக்குகின்றார்கள். அப்ப இறக்கும் பொழுது இங்குள்ள விவசாயிகள் நேரடியாக பாதிக்கப்படுவார்கள். இப்ப மெகசூர் ஒப்பந்தம் என்று அதற்கு சொல்லப்படும். அந்த ஒப்பந்தம் வேண்டாம், நாங்கள் இருக்கின்றோம், எங்களுடைய உற்பத்தி பொருட்கள் இங்கே தாராளமாக போதும், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு உள்ளேயே இந்த உற்பத்தி பொருட்கள் அந்த மக்களுக்கு போதுமானதாக இருந்தது. இப்ப புதிய விஷயத்தை அவர்கள் உருவாக்குகின்றார்கள் இந்த அரசியல்வாதிகள். பெல்ஜிய பால்பண்ணை விவசாயி மக்சிம் மாஃபில் தெரிவிக்கும் பொழுது சொன்னார், இந்த மெர்கசூர் ஒப்பந்தம் மிகப்பெரிய பிரச்சனையாக வரும், ஐரோப்பா ஒரு சர்வாதிகாரமாக மாறிவிட்டது போல் இருக்கிறது என்று அவர் குற்றம் சாட்டினார். ஐரோப்பிய ஒன்றிய ஆணைய தலைவர் உர்சுலா வாண்டலியோன் இருக்கிறார் தானே, இன்னும் 2 வருஷம் இருக்கிறது. அவர் என்ன சொல்றார், நேற்று உக்ரைனை காப்பாற்ற போகிறேன் என்றார். 2 வருஷத்துல அவரால் காப்பாற்ற முடியுமா? ஏற்கனவே மிகப்பெரிய பிரச்சனை ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ளும் இங்கே யூகேயிலும் இருக்கிறது. உர்சுலா வாண்டலியோன் என்ன சொல்றார், ட்ரம்போட சேர்ந்து ஐரோப்பிய ஒன்றியத்தை உடைக்க முயற்சிக்கிறார் என்று குற்றங்கள் சாட்டப்படுகின்றன. குறைந்தபட்சம் 7000 விவசாயிகள் தலைநகரிலே கூடினார்கள். ஏற்கனவே அமைதியான பேரணியை நடத்தினார்கள், ஆனால் கேட்கவில்லை. இப்ப உக்ரைன் போர் முயற்சிகளுக்கு நிதியளிப்பதில் கவனம் செலுத்திய ஐரோப்பிய ஒன்றிய உச்சி மாநாடு இந்த விவசாயிகளை பற்றி கவலைப்படவில்லை என்று விவசாயிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டுகிறார்கள். ஐரோப்பிய நாடாளுமன்றத்துக்கு உள்ளே அவர்கள் மீட்டிங் இருந்த நேரத்துல வெளியில மிகப்பெரிய போராட்டம், டயர்களை மற்றும் வைக்கோல்களை கொண்டு வந்து கொளுத்தி எரித்தார்கள். காவல்துறையினர் மீது ஏற்கனவே சொன்னேன், கிழங்குகளை எல்லாம் வீசினார்கள். ஆகவே கண்ணீர் புகை குண்டுகளால் அவர்கள் திருப்பிச் சுட்டார்கள். அடுத்தது வந்து சுற்றியுள்ள தெருக்களிலே கருப்பு புகை நிரம்பி இருந்தது. இந்த பாராளுமன்ற கட்டடத்தின் ஜன்னல்களை உடைத்திருக்கிறார்கள் விவசாயிகள். ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற கட்டடம், நீங்கள் இருந்து என்ன பிரயோசனம் என்று அவர்கள் கூக்குரலிட்டார்கள். பிரான்சில் விவசாய நிறுவனம் மற்றும் பிரேசில் விவசாய நிறுவனங்கள் அதன் அண்டை நாடுகளில் இருந்து பொருட்களை இந்த ஒப்பந்தம் மூலம் இறக்கினால் தங்களுடைய விலைகள் குறைந்துவிடும் என்று அவர்கள் கவலைப்படுகின்றார்கள். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப பண்ணையாளர்களுக்கு ஒரு இறுக்கத்தை கொடுக்கின்றார்கள். என்னன்னா, இப்ப மாடுகள் வந்து கேஸை வெளியிட்டால், மாடுகள் வந்து கேஸை வெளியிட்டால் அந்த இடத்துல மீட்டரை வைத்து அந்த பொல்யூஷன் தொடர்பாக அவர்கள் வரி போட போகின்றார்கள் பண்ணைக்காரர்களுக்கு. மாடு கேஸ் வெளியே இப்ப இவ்வளவு காலம் அப்படி ஒன்று இருக்கே இல்லை. இவர்கள் சுரண்டி உக்ரைனுக்கு கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள் என்றுதான் இந்த விவசாயிகள் தற்பொழுது போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், எரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒப்பந்தத்தில் கையெழுத்திட கமிஷன் தலைவர் பிரேசிலுக்கு செல்வதற்கான திட்டங்கள் புதன்கிழமை இருந்தது. ஆகவே இப்பொழுது அது தள்ளி போடப்பட்டிருக்கிறது. இத்தாலி பிரான்சுடன் சேர்ந்து இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட முடியாது என்று சொல்கிறது. வியாழக்கிழமை நேற்று உச்சி மாநாட்டு பேச்சுவார்த்தைகளுக்கான வந்த வாண்டலியோன் ஒப்பந்தத்தை இன்னும் நம்புவதாக தெரிவித்திருக்கின்றார். வாண்டலியோன் தனி முடிவு எடுக்க முடியாது. ஆனாலும் கூட அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இப்ப உள்ளூர் மக்களை காப்பாற்றுவதா அல்லது உக்ரைனுக்கு கொண்டு போய் காசை கொடுப்பதா என்பதுதான் விவசாயிகளுடைய கோபமாக இருக்கிறது. இப்ப இந்த மெகசூர் ஒப்பந்தத்துக்கு பச்சை கொடி காட்டுவதும் கையொப்பங்களை நாம் முடிக்க முடியும் என்பது மிக முக்கியமானது என்று ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் சொல்கின்றார். அவர் ஐரோப்பிய ஒன்றிய விவசாயிகள் குழுவோடு சந்திப்பை ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று விவசாயிகள் சொல்கின்றார்கள். இந்த EU Mercosur ஒப்பந்தம் உலகின் மிகப்பெரிய சுதந்திர வர்த்தக பகுதியை உருவாக்கும் மற்றும் உலகளாவிய வர்த்தக பதட்டங்களின் பொழுது ஐரோப்பிய ஒன்றியம் என்ன செய்யும் என்றால் லத்தீன் அமெரிக்காவுக்கு அதிக வாகனங்கள், இயந்திரங்கள், வைன் மற்றும் மதுபானங்களையும் ஏற்றுமதி செய்ய உதவும். ஆனால் விவசாயிகள் அவர்களின் குறைந்த கேள்வி என்னன்னா, தென் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படும் மாட்டிறைச்சி, அங்கிருந்து வருகின்ற மாட்டிறைச்சி, மற்ற சீனி, அரிசி, தேன், சோயாபீன்ஸ் ஐரோப்பாவுக்குள் வந்துவிடும் என்று இவர்கள் அச்சப்படுகின்றார்கள். ஏன்னா இவர்களும் இங்கே உற்பத்தி செய்கின்றார்கள். ஆகவே பாரிஸ் மற்றும் ரோம் ஆகியவை இந்த மெர்கோசூர் உற்பத்தியாளர்களுக்கு மிகவும் வலுவான பாதுகாப்பு விதிகள், இறுக்கமான இறக்குமதி கட்டுப்பாடுகள் மற்றும் மிகவும் கடுமையான தர நிலைகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றன. பிரசல்ஸுக்கு வந்த ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன், பிரான்ஸ் தனது விவசாயிகளுக்கு வலுவான பாதுகாப்பு நடவடிக்கைகள் இல்லாமல் ஒப்பந்தத்தை ஆதரிக்காது என்று எச்சரித்திருக்கின்றார். அவர் இங்காலையும் சொல்லுவார், அங்காலையும் சொல்லுவார், ஒரு உறுதியான நிலைப்பாடு இல்லை, அவரே தடுமாறிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த சூழ்நிலையில் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக பிரசல்ஸை அதிர வைத்துக் கொண்டிருக்கிறது. பாரிஸ், இத்தாலி, ஹங்கேரி, போலந்து, இங்கே யூகே, இந்த இடங்களில் எல்லாம் இந்த போராட்டங்கள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 27 நாடுகளின் கூட்டமைப்பு ஐரோப்பிய ஒன்றியம் மிகப்பெரிய விவசாய மானியங்களை மாற்றியமைக்க ஐரோப்பிய ஆணையம் முன்வைத்த திட்டங்களால் ஐரோப்பிய விவசாயிகள் கோபம் அடைந்திருக்கின்றார்கள். குறைந்த பணம், தங்களுக்கு மானியம் கிடைக்காதென்றால் எப்படி அவர்கள் வாழுவது என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. என்னன்னா இங்க விவசாயிகள்ல வந்து பெருசா கொட்டுதில்லை. அவர்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைத்து தான் செய்யணும். அடுத்தது மிகப்பெரிய பிரச்சனை, காலநிலை மாற்றத்தால் இங்க விவசாய பொருட்கள் வந்து உற்பத்தி பொருட்கள் சேதமடைந்திருக்கின்றன. ஆகவே தங்க முலாம் பூசப்பட்ட அரங்குகளுக்கு வெளியே உள்ளுக வந்து தங்க முலாம் பூசி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரங்குகளுக்கு வெளியே விவசாயிகள் போலீசார் மீது முட்டைகளை வீசினார்கள், பட்டாசுகளை கொளுத்தினார்கள், போக்குவரத்தை ஸ்தம்பிக்க செய்தார்கள். ஆகவே போலீசாருக்கும் இவர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு குழப்பகரமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே ஐரோப்பா ஒரு சர்வாதிகாரமாக மாறிவிட்டது என்று விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றார்கள். பிரான்சும் இத்தாலியும் இந்த ஒப்பந்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த ஒப்பந்தம் வந்து நிறைவேற்றப்பட்டால் மிகப்பெரிய பாதிப்பு விவசாயிகளுக்கு ஏற்படும் என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். ஒப்பந்தம் அநேகமாக உடனடியாக நிறைவேற்றப்பட மாட்டாது என்று நம்பப்படுகிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.